டேய் எங்கடா இருக்கேன்? இங்கே தான் உள்ள இருக்கியா? தான் வந்துட்டேன் வா. மாட்டிக்கிட்டாங்க காய்ஸ். போட்டு தாக்கும்.
ஏய் என்னடா மண்டபே பாத்ரூம் ஒளிஞ்சிருக்கான், போட்டு தள்ளுடா அவனை. என்ன குதிச்சுக்கிட்டே இருக்கான். சுடுறா சுடுறா சுடுறா, சுட்டு தள்ளுடா அவனை, போட்டு தாக்குடா அவனை.
ஹலோ காய்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஹைடு online தான் பார்க்க போகிறோம். நல்ல இன்ட்ரெஸ்டிங்காகவும் செம்ம ஃபன்னியாகவும் இருக்கும். நம்ம எடுத்தோன்னே நமக்கு இன்றைக்கி டப்பா கொடுத்துட்டாங்க காய்ஸ். நமக்கு இது ஒளிஞ்சுக்கணும் காய்ஸ். நம்ம அங்கே நம்ம ஹண்டர்ஸ் துபாய்க்கு வச்சுட்டு வருவாங்க காய்ஸ். அங்கே நம்மளை சுட்டு தள்ளாமல் நம்ம தப்பிச்சுக்கணும் காய்ஸ். இதுலேருந்து காய்ஸ் வந்துட்டானேன்னு நினைக்கிறேன் காய்ஸ். இது வேறு இந்த கீழே செகண்ட் ஓடிட்டு பாருங்க, அஞ்சு நாலுன்னு. அது ஓடி முடிஞ்சோன்னா நம்ம மண்டையில் பாட்டு ஓட ஆரம்பிச்சிருக்கு காய்ஸ். ஒரு இமோஜி படம் போட்டு அதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்க. ஓட ஆரம்பிச்சிட்டு காய்ஸ் பாட்டு. அட பாவிகளா, பார்த்துட்டாங்க காய்ஸ் நம்மள. அவங்க அவங்கள்ட்ட தப்பிக்கிறது நமக்கு ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்கு காய்ஸ். நம்ம அவங்கள பண்ணி ஆக்கிட்டு வந்துடலாம் காய்ஸ். டக்குன்னு பண்ணி ஆக்கிட்டோம் ஸ்பீடாக ஓட முடியும். டக்குன்னு அதுக்குள்ளே எங்கேயும் ஒளிஞ்சிக்கலாம் பார்க்குறதுக்குள்ளே. அதுக்குள்ளே நம்ம பிளட்டு ஐம்பதுலேருந்து முப்பதுக்கு வந்துட்டு பாருங்க. போட்டுட்டாங்க ரெண்டு புல்லட் இறக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நெஞ்சிலே போட்டாங்கன்னு நினைக்கிறேன் ரெண்டு புல்லட்டை.
ஏய் மறுபடியும் ஓட ஆரம்பிச்சிட்டா பாட்டு. வந்துட போனான்னு அவனுங்க இப்ப வர நம்மள போட்டு தள்ளிடாங்கன்னு நினைக்க வந்து பார்த்தானுங்க நம்மள. நம்மள நீ போட்டு தள்ள போறாங்க போ.
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. எடுபட்ட வேலை.
காய்ஸ் நம்ம வேறு பொருளாக மாறியாச்சு. ஃபஸ்ட்டு டின் பாக்ஸாக இருந்தோமோ, இப்போ பக்கத்தில் இருந்த ஜூஸ் பாட்டிலாக ஜூஸ் கேனா ஏதோ மாறியாச்சு பாருங்க. அது மேலே வச்சு கிளிக் பண்ணோம்னா அதோட நம்ம மாறிடுவோம். எது வேணாலும் மாறிக்கலாம். அது என்ன தப்பிக்கணும் காய்ஸ். இந்த மேலே ஓடுது பாருங்க. டைம் ரெண்டு மணி ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. அது ஓடுற வரைக்கும் தப்பிச்சு தப்பிச்சிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம். இந்த ரவுண்டில் ஜெயிச்சிடலாம் காய்ஸ். அதான் காய்ஸ் வெறும் சரியான இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்
ஆமா மக்களே, சரியான ஃபன்னியா இருக்கும் மக்களே கேமே. வாங்க மக்களே கேமை பார்க்கலாம், எல்லாம் உட்காந்து பாருங்க மக்களே. ஃபுல்லா கேமை பாருங்க, ஒரே ஜாலியா இருக்கும் போது இன்னைக்கு.
காய்ஸ். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு இந்த இடத்துல ஒளிஞ்சிருக்கலாம். வெளில போனோம்னா நம்மளை பார்த்துருவாங்க. பார்த்தாங்கன்னா போட்டுருவாங்க. லைஃப் வேறு டக்குன்னு இந்த பொருளை மாறணும்னா இது கொஞ்சம் லைஃப் அதிகம் போலுக்கு காய்ஸ். இதுக்கு நூறு கொடுத்துருப்பாங்க போலுக்கு, நம்மள்ட்ட அறுபத்தொன்று இருக்குது. ஓகே பரவாயில்ல, கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். எவனும் பார்க்காம இருந்தாங்கன்னா போதும். ஒரு நேரத்தில் ஒன்று முப்பது வந்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம் தான். அப்படியே இங்கேயே பதுங்கி இருந்தோம்னா தப்பிச்சிடலாம்.
நல்ல வேலைடா பாட்டு ஓடி முடியுதுடா. நல்ல வேலை யாரும் வரல. நைஸா அப்படியே பாரு, எங்க வெளில பாரு, எதுவும் நிக்கிறாங்களா, பக்கத்துல நிக்கிறாங்களா பாப்போம். இன்னும் ஒருத்தன் ஓடிட்டு இருக்காடா தோல. ஓடுறாங்கடா, எல்லாம் வெளில தாண்டா நிக்கிறாங்க. வெளில போகணும்னு வச்சுக்க சோழி முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன் நமக்கு இன்னைக்கு.
ஆமாண்டா ஆமாண்டா கரப்பாம்பூச்சி பொறுமையாக இருப்பேன்டா இங்கேயே. இன்னும் கொஞ்ச நேரம் தான். எவன் கண்ணிலையும் படாமல் பதுங்கியே இருந்துப்போம். இந்த வர்றாங்க எல்லாம் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க எங்களுக்குள்ளேயே.
இது வேற ஐயோ மண்டையில வேற பாட்டு வேற ஓடுதா அதால. இது வேற ஓடி பாட்டு நின்றுட்டு நிக்க போகுது. பரவாயில்ல, கொஞ்சம் விட்டுல போட்டிருப்பாங்க நான் பார்த்துருந்தாங்கன்னா. எவ்வளவு நேரம் தான் ஒரே இடத்துல உட்காந்துருக்குது, வெளில இருந்து போய் பார்த்துருவாங்க.
எங்கடா எங்கடா போகிறது இப்போ?
எங்க போறது?
ஃபாரின் போ. வந்து பாரு, ஒரு நாய் கூட யூரின் போயிருக்காது.
ஏய் இன்னும் கொஞ்ச நேரம் தான்டா இங்கே எப்படி உட்காந்துருந்தா ஓட்டிடலான்டா. ஏன்டா வெளில எல்லாம் போய் மாட்டிக்கிட்டே அவங்கள்ட்ட வெளில தான்டா சுற்றிட்டு இருக்காங்க அவங்க. அவனே போட்டுக்கிட்டே இருக்காங்கடா. இங்கனக்குள்ளே தான்டா நிற்கிறாங்க அவங்க. இது வேற மண்டையில் வேற ஓடுதுடா பாட்டு. இந்த ஓட ஆரம்பிச்சிட்டு வந்தால பார்த்துட்டாங்களா ஒரு உடனே? இல்லை இல்லை பார்க்கல, எவனும் பார்க்கல. எவனும் பார்க்காம இருந்தானுங்கனாலே போதும்.
அவ்வளோதான் அவ்வளோதான், போட்டு தாக்கு. நாங்களாம் ஓடாமல ரெண்டு இடத்துல சும்மா உட்காந்துக்கிட்டு வின் எடுப்போம்னு சொல்லி நான் எங்கள்கிட்ட நாங்கள் ஆ வந்துட்டாங்கடா சொல்லி வாய முடியல வந்துட்டாங்கடா.
காய்ஸ் அவ்வளோதான், அடுத்தால போட்டு தள்ளியாச்சு. அடுத்தால பண்ணி ஆக்கியாச்சு. நம்ம பண்ணி ஆக்கியாச்சு. அடுத்து என்ன பாக்ஸாக மாறிடணும். நம்ம பாக்ஸாக மாட்டோம்னா யாருக்கும் தெரியாது. இது பாட்டு வேறு பாக்ஸாக மாறணுன்னா தான் பாட்டு ஓடுது. நமக்கு தெரியும், நமக்கு தெரிய மாட்டேது காய்ஸ். ஆனால் அவங்களுக்கு தெரியும் கரெக்டாக. இந்த பாட்டு இந்த ஓடுது பாருங்கள், இந்த கண்ணாடி நம்ம மண்டைக்கு மேலே அவங்களுக்கு கரெக்டாக தெரியும். அதான் பிரச்சனையே நமக்கு இப்போ. அவ்வளோதான் முடிஞ்சது காய்ஸ், டைம் முடிஞ்சது. அந்த கடைசியில் வந்துட்டாங்க காய்ஸ். ரெண்டு செகண்ட் ஒரு செகண்ட் அவ்வளோதான் ஜெயிச்சு நம்ம காய்ஸ். நம்மளை போட்டு தள்ளினாலும் பிரச்சனை இல்லை. ப்ராப்ஸ் வின்னுன்னு போட்டாங்க, அவ்வளோதான்.
அவ்வளோதான் அவ்வளோதான், போட்டு தள்ளு. ஜெயிச்சாச்சு நம்ம. எப்படியோ அடுத்து நம்ம கண்டரா ஒவ்வொரு தேடி போய் சறுக்கு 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 போட்டு தள்ளுறோம். டுக்கு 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 டுக்குன்னு எப்படா மோட்டை அன்னைக்கு. அவ்வளோதான் வா அன்னைக்கு.
ஏய் ரே இந்த ஒருத்தன் இருக்கான்னு நினைக்கிறேன்டா. அந்த இவன் தான் லைட்டாக கலர் தெரிஞ்சான். எப்படி எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச மாத்தே இல்லையா? போட்டு தாக்க ஒன்று தானே அவனு. நீ கர்ப்பம் வச்சு மாட்டிக்கிட்டான்டா ஒருத்தன் அன்னைக்கு. இவன் வசமாக வந்து ஒருத்தன் மாட்டியிருக்கான். லை
ஓன்னா மட்டும் உன்னை விட்டுருவோமா? Come on charge.
போடு போடு போட்டு தள்ளு. எடுத்தோன்னே ஒருத்தன் மாட்டிட்டான முறையா போட்டு தாக்கு. இன்னைக்கு வேட்டை தான் இன்னைக்கு. இந்த ஒருத்தன் இந்த ஒருத்தன் மாட்டிட்டான்டா. இந்த அண்டாக்குள்ள ஒருத்தன் உட்காந்துருக்கான்டா கூடையா.
அவ்வளோதான்டா கர்ப்பம் வச்சு ரெண்டாவது ஆளையும் போட்டு தள்ளியாச்சுடா. நம்ம தான்டா நீ ஹைலைட்டை. அவ்வளோதான் வந்து மந்தாவரத்தன் அடுத்த மூணாவது ஆள் மாட்டிக்கிட்டான். போட்டு தாக்கு
போடு போடு போடு, ஒளிகிறான். எங்க உடனே விட்டு தள்ளாத, தேடி சுட்டு தள்ளவனே. சிங்கிளால போட்டு தள்ளிடலாம் அன்னைக்கு. ஆக என்னடா பண்ணியா மாதிரி தான் நம்மள. இருந்தாலும் நம்ம தாண்டா நம்மளும் சேர்ந்து அவனை போட்டிருக்கோம்டா. எப்படி
காய்ஸ், போட்டு தள்ளிட்டே இருக்கோம் காய்ஸ். மூணாவது ஆளையும் போட்டாச்சு காய்ஸ். எல்லாம் வந்து நம்மள்ட்ட வந்து மாட்டுறாங்க. நம்ம தேடி போனவங்களுக்கெல்லாம் நம்மள்ட்டே வாண்டடாக வந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த ஆள் இப்போ தான் ஒருத்தர் கிடைக்க மாட்டுறாங்க. ஒரு இடமா போய் பார்ப்போம்.
போ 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 போ, நிக்காத நிக்காத, வரட்டும் வரட்டும், வந்து நெட்டி பொட்டுலே போட்டு தள்ளுவோம் எல்லாரும் இன்னைக்கு. எங்க எங்கடா இருக்கீங்க? வாங்கடா, தைரியம் இருந்தா கண்ணு முன்னாடி வாங்கடா. உனக்கு நசுக்கி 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 தூக்கி எறியாம மட்டும் உன எல்லாம் வாங்கடா இன்னைக்கு.
என்னடா கரப்பாம்பூச்சி ஒருத்தனுமே கிடைக்க மாட்டுறாங்க. கரப்பாம்பூச்சி எங்கே இருக்கானுங்கன்னு தெரியலையே. இங்கே வந்து தேடி தேடி போயிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இங்கே எவனாவது இருக்கானா? இங்கேயும் ஒருத்தனையும் காணோம்.
அவ்வளோதான்டா, எல்லாம் உஷாராயிட்டாங்கடா, எல்லாம் பதுங்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன்டா. இன்னைக்கு அவனால பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்க போது. எங்க இருக்காங்கன்னு வரதில்ல. வந்தாலும் வந்தானுங்க, அப்புறம் எல்லாம் எங்க போனானுங்க தெரியல, மாயமே மறைஞ்சிட்டாங்க அப்படியே.
எங்கே போனானுங்கன்னு வரல. டைம் வேறு ஓடிக்கிட்டு இருக்கு காய்ஸ். இந்த மேலே ஓடுது பாருங்க டைம். அதுக்குள்ளே நம்ம இங்கே போட்டாகணும். அதுக்குள்ளே எல்லாரும் தேடி பிடிச்சா அந்த மாட்டிட்டாங்க காய்ஸ் ஒருத்தன். அந்த வசம் வந்து ஒளிஞ்சிருக்கா, கீழே போய் பூந்துக்கிட்டு இருக்காவோ. போட்டாச்சு. அதுக்குள்ளே நம்ம இங்கே போட்டால் தான் நம்ம ஜெயிக்க முடியும் அந்த ரவுண்டில். இல்லைன்னா அவங்க ஜெயிச்சிருவாங்க. அதுக்குள்ளே எங்கேயாவது எங்கே மாட்ட மாட்டுறாங்க. ஒருத்தன் சிக்கிட்டான் வந்தால் இன்னொருத்தன் இன்னொருத்தனை மாட்டிட்டாங்க காய்ஸ். மறுபடியும் இந்த இன்னொருத்தன் ஓட ஆரம்பிச்சிட்டாங்க காய்ஸ். இவனை சும்மா வந்து மடக்கி வச்சு போட வேண்டியதான். இன்னும் பாதி முடிஞ்சுது காய்ஸ். சிங்கிள் கண்டு போட்டு தள்ளியாச்சு அவனு. ஒரே ஆள் நம்ம மட்டும். இந்த வந்துட்டாங்க வந்துட்டான். அடுத்த ஆள் மாட்டிக்கிட்டாங்க.
விட்டாத விட்டாத விட்டாத, போட்டு தள்ள அவனை.
விடாத, விட மாட்டாங்களே, எல்லாம் ரவுண்டு கட்டியாச்சு அவனை. அவ்வளவுதான், அவன் சொல்லி முடிஞ்சுது. இன்னும் எத்தனை பேர் இருக்கானுங்கன்னு வேற தெரியல. எவன் ஒளிஞ்சிருந்தாலும் என் கண்ணு முன்னாடி வந்துருங்க, நிறைய நாங்க போயிட்டு போயிட்டே இருப்போம்.
ஆமாம் ஆமாம், கரப்பாம்பூச்சி சொல்லிட்டாரு வந்துருங்க, வரலன்னா அவ்வளோதான். சும்மா ஊடு ஊடு கட்டி அடிப்போம் நாங்கள் பாட்டுக்க. நாங்கள் என்ன பண்ணோன்னு எங்களுக்கே தெரியாது. அப்புறம் பார்த்துங்க எல்லாம் எங்கே போனானுங்கன்னு வந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்க மாட்டா கரப்பாம்பூச்சி. எங்கடா போகிறது, எங்கே இருக்கானுங்கன்னு தெரியல அவங்க வர.
எங்க போனோம் இது வேற நடுவில் சேர வேணாம், அந்த தூக்கி வீசிட்டு போய் சேரேன். இன்னும் மறுபடியும் செகண்ட் அதிகமாயிட்டு எவனும் வந்துட்டானுங்க. மறுபடி மறுபடியும் செகண்ட் வேற அதிகமாயிடுறான்.
ஆமாம் மக்களே, அதே மாதிரி வந்துட்டாங்க மக்களே. இப்போ நம்ம சுட்டவங்க மறுபடியும் வரலாம். அந்த வாரத்தை மாட்டாங்க மக்களே. அவளை வாயன் போய் பாத்ரூம் ஒளிஞ்சிருக்கான். பாத்ரூமா இவன் அன்னைக்கு விட்றதில்ல. இவன் என்ன துள்ளி குதிச்சுக்கிட்டே இருக்கான். பாத்ரூமா ஒளிஞ்சிருக்கான் பாருங்களேன். ஏற்கனவே வந்தப்போ கூட தெரியாமல் இருந்திருக்கு. எப்பா நல்லா பயங்கரமான ஆளாக தான் இருக்கான்.
விடாத விடாத விடாத, சுட்டு தள்ள அவனை திருக்கட்டும். பாத்திரமா மாதிரி வந்து ஒளிஞ்சிருக்கானவங்க. என்ன குதிச்சுக்கிட்டே இருக்கான்? எங்க குதிக்க தாண்டி பிறந்தவனா இருப்பான் அவன். ஐயா அப்பா, சுட முடியாது போல கண்டிக்க அவனை. மண்டையில ஏதோ உட்காரணும். டேய்
இவன் இன்னைக்கு நமக்கு தான் அன்னைக்கு கைமா பண்ண விட்டதான் அன்னைக்கு மாட்டிக்கிட்டான். சிங்கிள் வந்து மாட்டி எவ்வளோ நேரம் ஆட்டம் காட்டுறான் நம்மள்ட்டையே. சும்மா துள்ளி துள்ளி குதிச்சு இப்போ வர்றாங்க பாரு. முடிஞ்சது பாரு உள்ள வரான் பாரு ஒருத்தன் முட்டா பையன். இவ்வளோ நேரம் வந்தானா இங்கே இருந்தாவது டைம் வர முடிய போகுது. அவ்வளோதானே கரப்பாம்பூச்சி ஜெயிக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன்டா அவங்க. இந்த ஒருத்தன் வந்துட்டான்டா ஒருத்தன். இவனை போட்டு தள்ளிடலாமா? எங்கே அதுக்குள்ளே எங்கே போனான்னு தெரியலடா. எங்கடா போனா அதுக்குள்ளே இப்போ அவங்க வின் ஆகிட்டாங்க கரப்பாம்பூச்சி. அவ்வளோதான். இப்போ அடுத்த ரவுண்டில் பார்ப்போம். நம்ம ப்ராப்ஸாக மாறி இருப்போம். என்ன கொடுத்துருக்காங்க அடுத்த ரவுண்டில்? அடுத்த ரவுண்டு ஆரம்பிச்சிருக்காய்ஸ். ஜெயிச்சிட்டாங்க. அதனால் அடுத்த ரவுண்டு நம்ம ப்ராப்ஸ் இந்த இருக்க பாருங்க, பர்கராக இருக்குது நம்ம.
இல்லை இல்லை, எங்கடா போறா? எங்க போயிட்டு இருக்கா?
வாயில வசம்ப வச்சு தேய்க்க வாய்க்கால தண்ணி வந்து வாயை கூப்பிடுடா. எடுபட்ட வேலை போகும்போது எங்க போறேன் கேக்குறேன், விளங்குமாடா?
இல்லை இல்லை, ஏன்டா ஏன்டா பாத்ரூம் போறேன்டா? வயித்த கலக்குதாடா உனக்கு. எங்கடா? அட பானி, எங்கடா பாத்ரூம் தொட்டிக்குள்ள போய் உட்கார்றா? வயித்த கலக்கி அடிக்குதாடா உனக்கு.
ஏ இதுக்குள்ளே நைஸாக ஒளிஞ்சிக்கலாம்டா. அந்த ஒளிஞ்சிட்டோம் பாரு. டக்குன்னு வந்து பார்த்தா இருந்தாலும் தெரியாதானே தெரியுது மண்டை. இதுக்குள்ளே உட்காந்து ஒளிஞ்சிக்கலாம். இதுக்குள்ளே உட்கார முடியாது. பாட்டு வேற ஓடுது. வந்துட்டானுங்கடா. எங்கேருந்து வந்தானுங்கன்னு தெரியலடா. நமக்காண்டி எங்கேருந்து வந்தாங்கடா. பண்ணியை மாற்றியாச்சு பேசுவாங்களா நம்ம. பண்ணியை மாற்றிட்டு மறுபடியும் அதே பாத்ரூம்லேயே வந்து ஒளிஞ்சாச்சு. ஏன்னா வரமாட்டாங்கன்னு நினைக்கிறேன் இப்போதைக்கு. வரலன்னா தப்பிச்சுக்கலாம்.
ஆமா அடா, ஏன்டா இல்லை இலை பாட்டு வர ஓட ஆரம்பிச்சுட்றாங்க. வந்துட போறாங்கடா அவனுங்க வேற. பாட்டு தானே செவனேன்னு இருக்க மாட்டேங்குதே. இது வேற தர தர கத்திக்கிட்டே இருக்கே. பரவாயில்ல நின்னுட்டு. இப்ப என்ன குரல் இதெல்லாம் காட்டுறேன்?
ஏறி உட்காந்துக்கலாம், ஒளிஞ்சிக்கலாம். எவனும் வர மாட்டாங்க. வந்தாங்கன்னா பார்த்தாலும் பார்த்துருவாங்க. டக்குன்னு கவனிக்கலாம். என்ன பண்ணுறது, பிரச்சனை இல்லை. இல்லை ஏன் உட்காந்துருப்போம், சுற்றி முற்றி பார்த்துப்போம். ஓகே இருப்போம் கொஞ்ச நேரத்துக்கு நீ இருப்போம். எவனும் வரலன்னா அப்புறம் பார்த்துக்கலாம். வேறு இடத்துக்கு போய் ஒளிஞ்சிக்கலாம். நம்மள்ட்ட தான் பண்ணியாக மாற்றி தகச்சகமாக இருக்குது. வந்தாங்கன்னா பண்ணியாக மாற்றிட்டு ஓடிட்டே இருக்க வேண்டியதான்.
அவ்வளோதான், கவலைப்படாத. வரதான் வர மாட்டாங்க. ஒரு ஈ காக்காலும் காணோம். எவனும் வந்தாதான் பழுக்கு. நம்ம தவிச்சுக்கலாம் போனக்கு இங்கே.
வாயை மூடிட்டு சவனு இருறா, வந்தாலும் வந்துடா, வந்தா சொல்லி வாயை மூடலன்னு வந்துட்டான் பாடுறா ஒருத்தன். எப்பா பூட்டான் பார்க்கல, பாட்டு ஓடுது, அது வேற அந்த சவுண்டு கேட்டு பாட்டு ஓடுற சவுண்டு கேட்டு வந்துட்டான்டா. பார்த்துட போகிறான்டா, பார்த்துட்டு நினைக்கிறேன். ஏய் எப்பா, ஏய் பார்க்கலடா அவன் நம்மளை. இல்லைடா இல்லை பார்த்துருக்கான்டா. ஆ பாவம் போட்டான்டா அவன்.
வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா
அடா பாவி, எங்கே இருந்தா எப்படி தான்டா பார்த்தான் அவன்.
அவ்வளவுதான், ஓடு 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 ஓடி தப்பிச்சுக்க ஓடிடு. நிக்காத அந்த பக்கம் எங்கேயாவது பம்மிடு. எப்ப இங்க பம்மிடலாமா? சேஃப்டியா நடந்தானே பாத்து நாளைக்கு எவ்வளோ ஒருத்தன் வர்றான்டாங்க. அது பாக்ஸ மாற போறியா? டக்குன்னு மாறிக்க, சட்டு புட்டுன்னு மாறி பாட்டு விட ஓட ஆரம்பிச்சுட்டு வந்துட போறான். என்னது பாதி அந்த பக்கம் தெரியுது, பாதி இந்த பக்கம் தெரியுது.
ஆமாண்டா கரப்பான்பூச்சி, அதான்டா எனக்கும் தெரில. பாதி இந்த பக்கம் தெரியுது, பாதி இந்த பக்கம் தெரியுது. சரி பரவாயில்ல, ஒளிஞ்சு பங்கிய தெரியாமலும் தெரியாமலும் பார்த்துப்போம். இங்கேருந்து பார்த்தா லைட்டாக கொஞ்சம் கொண்டு தெரியிறம்போ. இந்த பக்கத்துலேருந்து என்ன தெரியணுமோ எப்படின்னா ஒன்றுமே புரியலையே. சரி ஓகே பரவாயில்ல பார்த்துக்கலாம். பாட்டு ஓடுது, பார்க்காம இருந்தானுங்கன்னு சரி ஆகணும். இந்த கேப்பில் அப்படியே தப்பிச்சு கொண்டே தான் அழகா நம்ம நைஸாக உட்காந்துட்டு இங்கே.
அவ்வளோதான் அவ்வளோதான், போட்டு தாக்கு. வந்துட்டானுங்க, எங்க ஓடுறானுங்கடா டேய், பாத்துக்கடா, வந்து போட்டுருன்னு போடுறானுங்க.
அவ்வளோதான் கரப்பான்பூச்சி பயங்கரமாக இடத்துல வந்து ஒளிஞ்சாச்சு. இந்த இடத்துல எவன் கண்டுபிடிக்க போகிறான்? ஒருத்தனும் ஒன்றும் பண்ண முடியாது. இது என்ன பாட்டு அடிக்கிற ஓடிக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு, எனக்கு பாட்டு நிற்கிற மாதிரியே தெரியலையே, என்ன இது?
அதான்டா அந்த இளவரத்த பர்கரை ஏன்டா மாறின? இளவரத்த பர்கர் பாட்டு ஓடிக்கிட்டே இருக்குடா. சேஃப்டியா இருக்குடா. இதெல்லாம் பாட்டு ஒரு இடம் மாதிரி இருக்கு. பாத்துட்டானா? மேலே ஏறிட்டான்டா. ஏய் பாத்துட்டான்னு நினைக்கிறேன்டா. இல்லையா? இல்ல பாக்கலடா. நீ சுடுறான்டா சுடுறான்டா, போடா, நீ ஓடி தப்பிச்சுக்கடா, சுடுறான்டா, சுடு. ஏய் மேலே புல்லட் படல நினைக்கிறேன்டா. போட்டு தாக்கி பயங்கரமான இடத்துல தான் ஒளிஞ்சிருக்கும் போ.
அடா ஏன்டா கரப்பான்பூச்சி போட்டாங்கடா, எப்படியோ புல்லட்டு பட்டுட்றா. ஆனால் சரியான இடத்துல தான் ஒளிஞ்சிருந்தோம், ஆனால் எப்படியோ போட்டாங்க நம்மளை. அடா பாவி, கொஞ்ச நேரத்தில் சுட்டு கொண்டாங்களாடா நம்மளை. இன்னும் பதினோரு செகண்டு தான், அதுக்குள்ளே நம்ம ஆளுங்க தவிச்சு தவிக்கிறாங்களாம் பார்ப்போம். எவன் நம்மளை திரத்திட்டு போகிறான், போட்டாங்கடா. வளைச்சு வளைச்சு அவங்க கண்டடிச்சு வின்னே பண்ணிட்டாங்கப்போ. சே கொஞ்சத்தில் காய்ஸ், இல்லைன்னா நம்ம ஹண்டர்ஸில் ஹண்டர்ஸாங்கிற ப்ராப்ஸாக இருந்து வின் பண்ணிருக்கலாம். என்ன தொடர்ந்து ரெண்டு தோல்வி ஆகிட்டு நமக்கு. பார்த்துக்கலாம். அடுத்து இப்போ போய் ஒவ்வொருத்தனும் விட்றதில்ல, தேடி தேடி போட்டு தள்ளுறவங்க தான் நமக்கு வேலை போகிறாங்க.
ஏய் அட பாய், கொஞ்சம் நேரத்துல போட்டான்டா அவன். கொஞ்ச நேரம் தான் தப்பிச்சிருந்துருக்கலாம்டா. சரி பரவாயில்ல, எவ்வளோ மாட்டாமனு சமாளிச்சு சுட்டு தள்ளுறாங்க. அவ்வளோதான் போடு. வந்தோடனே வந்து மாட்டுறானுங்க முறையா எல்லாரும். அடுத்தால இங்கே அவனுங்க மாட்டுக்கானுங்க பாரு, தட்டி பண்ணி தேடி விடாத. நம்மளை எப்படி போட்டாங்களோ அதே மாதிரி அவங்களே தேடி பிடிச்சி போட்டு நடு நெத்தியில புல்லட்டை இறக்கணும் அன்னைக்கு வா.
அது எங்கே பாட்டு ஓடுற சவுண்டு கேட்குது, எங்கே இருக்கானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது, எந்த பக்கம் இருக்கானுங்கன்னே தெரிய மாட்டேங்குது. இங்கே தான் ஓடுற மாதிரி இருக்குது. எவன் இருக்கான சிக்கிருக்கான அவனாவது ஒருத்தனே தெரிய மாட்டேறாங்க காய்ஸ். இந்த வாட்டிலாம் பயங்கரமாக ஒளிஞ்சிட்டாங்க எல்லாம், ஒருத்தனே தேடி பிடிக்க முடியாத போலுக்கு இந்த ஆட்டம் நம்மளால்.
ஓகே மக்களே, நம்ம பயப்படல. ப்ராப்ஸ் தேடி சுடுறதுல அவங்க ஒளிஞ்சிருக்காங்களே, தேடி சுடுறதுல நம்ம சேனலை யாரும் லைக் பண்ணாம பார்த்துட்டு இருக்காங்க, ஒரு லைக்கை போட்டு வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த ஒன்று ஏதோ புதுசாக ஒன்று கொடுத்துருக்காங்களே, அதை ஒரு தட்டு தட்டுடுங்க மக்களே.
ஆமாம் ஆமாம் காய்ஸ், நீங்கள் போடுற ஒரு லைக்ஸ் எங்கள் சேனலுக்கு ஒரு உறுதுணையாக இருக்கும், எங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கும். போட்டுடுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் எங்களுக்கு. ஒரு ஹம்புள் ரிக்வஸ்ட்டாக கேட்குற மக்களை, அவ்வளோதான் மக்களை, வேறு ஒன்றும் கிடையாது மக்களை.
அட தகர டப்பா இங்க வந்து ஒளிஞ்சிருக்காங்கடா.
சுட்டு தள்ளடா அவனை. எவன் இருந்தாலும் நின்று அடிக்கிறாங்க, ஓடிக்கிட்டா இருக்கேன். சிரட்டி எறிஞ்சிடலாம்னு சொல்ல வேண்டியதா இருக்கே. அழகா வந்து நம்ம முன்னாடி நல்லா வாண்டடா வந்து நின்று சுடுங்கிறான்னு நின்னாலும் சூப்பரா இருக்கும். இன்னொருத்த மாட்டிட்டான்டா.
அவ்வளோதான், போட்டு தாக்குங்க காய்ஸ். நீங்கள் ஒருத்தனை போய் தேடி சுட்டு கொல்ல வேண்டாம் வேலை. எல்லாம் வாண்டடா வந்து மாட்டுறாங்க நம்மள்ட்டையே. அதுக்குள்ளே எங்கே ஓடுறாங்க, மின்னல் வேகத்தில் ஓடிக்கிட்டே இருக்காங்க. பாம்பு போட்டு க்ளோஸ் பண்ணி வந்துடும். போடு முடிஞ்சுது காய்ஸ். ஒரு பாம்பு ஆள் சோழி முடிஞ்சுது அதோட.
அட பாவி, இந்த பாம்பை வச்சுக்கிட்டு தான் இவனால போடாம இருந்தேடா. போட்டு தள்ள வேண்டியதான ஓரத்துலையும் பாம்பை. அது லெட்டு இல்ல. ஏய் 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 ஏய், இவன் எங்கேயோ பஸ் இருந்தாடா போன வாட்டி, அதே இடத்துல வந்து ஒளிஞ்சிருக்கான்டா. ஏய் எப்ப ஏய் மண்டை பைய, இவன் தானடா பஸ் ஸ்டாண்ட் வந்து ஒளிஞ்சிருந்தாவன். இவனுக்கு ஒரு பாம்பை போட்டுக்கொண்டா இருந்து ஏன்டா சுத்தி எடுக்கணும் வச்சன் வச்சன்னு.
ஏய் ஏன்னா ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா பார்த்து பாம்பை போட்டுடலாம்டா. இவன் ஏறி ஏறி சுற்றிக்கிட்டே இருக்கான் பாரு. அதனால் பாம்பை போட்டு சோழியை முடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். இவன் நம்ம சுற்றே போட்டு தள்ளி எடுத்தா இருந்துடலாம் அவனவா.
போடு போடு போடு, தவளை வாங்கி என்னமோ குதிச்சுக்கிட்டே இருக்கான். போட்டு தள்ள அவனை விட்டுறாத. என்ன பாம்பை நிக்கிறானா அத்தையோ, எப்பா குதிச்சபடியே இருக்கட்டான் அவன் பாட்டுக்கு.
அவ்வளோதான் காய்ஸ். ரெண்டு வாட்டியும் போன வாட்டி எப்படி அதே இடத்துல இருந்தானோ அதே மாதிரியே போய் அதே மாதிரியே போட்டு தள்ளியாச்சு காய்ஸ் அவனையும். வேறு எவன் எங்கெங்கே இருக்கானுங்கன்னு தெரில. வாங்கடா மானோட, உங்களை அன்றைக்கி விட மாட்டோங்கடா. ஒருத்தனை சிக்க மாட்டாங்களே. இந்த ஒருத்தன் மாதிரி தான் காய்ஸ் நான் வாண்டடா. இவனுக்கு ஒரு பாம்பு போட்டுடுவோம். முடிஞ்சது சோழி. அவ்வளோதான்.
போட்டு தாக்கடா, போட்டு தாக்கடா, கைப்பிடல உரத்தை விடாத, பாம்பையா போட்டு காலி பண்ணு. இருக்கிற பாம்புரா போட்டு தள்ளு. சும்மா நாச்சும் போட்டு பாரு, எவனாவது இருப்பான் சிக்குவான்.
ப்ளஸ் டைம் வேறு முடிய போகுது. எங்கே இருக்கானுங்கன்னு வேறு தெரியலையே. எங்கே இது வேறு வெளில போக முடியல. இது வேறு இதை இங்கேயே சிக்க வேண்டியது. பரவாயில்ல, வந்தாச்சு, வெளில வந்தாச்சு. இன்னும் சிக்க மாட்றாங்களே ஒருத்தனும். அவ்வளோதான். இந்த ஆட்டமும் பட்டதானே நமக்கு இன்னைக்கு. எவனோ ஒருத்தனை போடுறாங்க கைஸ். நம்மள சும்மா சுட்டு பார்க்குறான்னு உண்மையாக சுடுறாங்கன்னு தெரில.
ஒளிந்து கொண்டிருக்கும் பொதுமக்கள் அனைவருக்கும் அன்பான வேண்டுகோள், எங்க ஒளிஞ்சிருந்தாலும் வந்து கண்ணோட வந்து மாட்டீங்க. எங்களோட கம்ப்யூட்டர் கிருஷ்ணாவா கேட்டு கொள்கிறோம். வாங்க வாங்கடி தங்கங்களா, எங்கடி ஒளிஞ்சிருக்கீங்க, வந்து கண்ணோட வந்து மாட்டீங்கடி எங்கள்கிட்ட.
அட போட்டா கர்மம் போச்சு. நீ கெஞ்சினா வேஸ்டா, டைம் முடியா போகுதுடா. ஜெயிச்சு ஜெயிச்சுட்டாங்கடா. அடா பாதி போடா, ஜெயிச்சுட்டாங்கடா அவனுங்க. அவ்வளோதான் காய்ஸ், ஒளிஞ்சிருந்தாங்க, வின் பண்ணிட்டாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. ஓகே, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் சந்திக்கிறோம். Bye guys.